Hello friends, welcome back Speed News channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சற்று முன் சொர்க்கவாசல் திறக்கப்பட்ட போது திருப்பதியில் நடந்த ஒரு அதிசய சம்பவத்தை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது மார்கழி மாதம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே பயங்கரமான விசேஷமான மாதம் என்று அனைவருக்குமே தெரியும். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை ஏகாதேசியானது வைகுண்ட ஏகாதேசி விழாவாக கொண்டாடப்படும். இந்த ஏகாதேசியுடைய மெயின் கான்செப்டே சொர்க்கவாசல் திறக்கிறது தான். பெருமாள் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையுமே சொர்க்கவாசலானது திறக்கப்பட்டு சொர்க்கவாசல் திறந்தவுடன் பெருமாள் வரக்கூடிய அந்த ஒரு அரிய காட்சியானது இருக்கும். அந்த மாதிரி திருப்பதி ஏழுமலையான போல இருக்கக்கூடிய ஒரு கோவிலில் திருப்பதி ஏழுமலையான் கருவறை எப்படி இருக்குமோ அதே போல கருவறையானது அமைந்திருக்கு. அங்கு சொர்க்கவாசல் திறப்பு விழாவானது நடைபெற்றது. அதில் அந்த கதவு திறந்த உடனே பெருமாள் நேரடியாக காட்சி தருவது போல, அதாவது உயிரோடு காட்சி தருவது போல ஒரு அபூர்வமான காட்சியானது அரங்கேறி இருக்கு. அந்த அபூர்வமான காட்சி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த ஒரு காட்சியை கண்டிப்பாக அனைவருமே பாருங்கள். ஸோ சனிக்கிழமை அதுமா சொர்க்கவாசல் திறந்திருக்கக்கூடிய இந்த ஒரு காட்சி நாம் பார்க்கும்போது திருப்பதி ஏழுமலையான பார்த்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ மார்கழி மாதத்தில் வரக்கூடிய இந்த விசேஷமான விழாவை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த விழாவில் பெருமாளை தரிசனம் கண்டிப்பாக பண்ணுங்க. நிச்சயம் பெருமாளுடைய அனுக்கிரகத்தினால உங்களுடைய வாழ்க்கையில் பல இன்னல்கள்ல இருந்து நீங்கள் தப்பித்து நிறைய வெற்றிகளை வந்து பார்த்திடலாம். ஸோ மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ரொம்ப ஸ்பெஷலான ஒரு நாள் தான் இந்த நாள். ஸோ இந்த வைகுண்ட ஏகாதசியில் மட்டும்தான் சொர்க்கவாசல் திறக்கப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இந்த நாள் மட்டும்தான் சொர்க்கவாசலானது திறக்கப்படும். இந்த வாசலை பார்க்குறதும் சரி, இந்த வாசலுக்குள்ள பெருமாளை வர்றது பார்க்குறதும் சரி, இந்த வாசலை நாம் போகிறதும் சரி, அவ்வளோ ரொம்ப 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 புண்ணியமான ஒரு விஷயம். வாழ்க்கையில் நமக்கு முக்தி கிடைக்கிறதுக்கு இது ஒன்று மட்டும்தான் வழி. ஸோ முதல்ல இப்போ சொர்க்கவாசல் திறந்த உடனே பெருமாள் காட்சி தரக்கூடிய அதை வந்து பாருங்க. ஸோ ஏழுமலையான் கருவறையில் இருக்கிறது போல நீண்ட உயரத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் தங்க கதவு திறந்த உடனே அந்த ஆராதனையில் ஜொலித்த அளவில் நமக்கு காட்சி தராரு. அதை பார்க்கும்போது பெருமாள் அப்படியே உயிரோடு நமக்கு வந்து காட்சி தருவது போல இருக்கு. ஸோ உண்மையாலுமே பெருமாள் பெருமாள் தாங்க. எத்தனை பெருமாள் கோவில் இருந்தாலும் ஸ்ரீரங்கத்துக்கு ஈடே ஆகாது. ஏன்னா ஸ்ரீரங்கம் தான் வைகுண்டத்துடைய இதுன்னு என்று சொல்லப்படும். அதாவது பூலோகத்துடைய வைகுண்டம் என்ற ஒரு இது வந்து சொல்லப்படும். அப்பேற்பட்ட ஸ்ரீரங்கத்திலையும் இந்த விழா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒவ்வொரு வருடமும் பயங்கரமாக கொண்டாடப்படும். இந்த வருடமும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்ரீரங்கத்தில் பயங்கரமாக இந்த விழாவானது கொண்டாடப்பட்டிருக்கு. ஸ்ரீரங்கத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொர்க்கவாசல் திறக்கும் போது பெருமாள் கழுகு ரூபத்தில் வடிவதாகவும், அதாவது கழுகு ரூபத்தில் அங்கு வருவதாகவும் ஒரு ஐதீகமானது சொல்லப்படுது.
அந்த வீடியோ கிடைச்சதுன்னா கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து நான் நம்ம சேனலில் வந்து போடுறேன் எக்ஸ்க்ளூசிவாக. ஸ்ரீரங்க ரங்கநாதர் திருக்கோவிலுடைய வரலாறும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மெய்சில் இருக்கிற வகையில் தான் இருக்கும். அதாவது அரங்கம் என்றால் தீவு என தமிழில் ஒரு பொருள் உண்டு. ஸ்ரீரங்கத்தில் ஓடக்கூடிய காவேரி ஆற்றுக்கு நடுவே இருக்கக்கூடிய தீவு அதுதான் அரங்கத்தில் இறைவன் கோவில் திருக்கொண்டிருக்கிறதுனால இதுக்கு திருவரங்கம் என்ற பெயர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஏற்பட்டிருக்கு. ஸோ ஒரு தீவையே வைத்திருக்கக்கூடிய கலியுகத்தில் இது ஒரு பூலோக வைகுண்டம் என்ற சிறப்பு வந்து ஸ்ரீரங்கமானது பெற்றிருக்கு. ஸோ ஸ்ரீரங்கத்துடைய கோவில் அமைப்பும் சரி வரலாறும் சரி ரொம்பவே வந்து மெய்சில் இருக்கிற வகையில் இருக்கும். அதுதான் உண்மை. இந்த கோவிலில் இறைவனாக இருக்கக்கூடிய பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் படுத்த வார்க்களை இருப்பார். ஸோ இங்கே இருக்கக்கூடிய பெருமாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரங்கநாயகர் என்ற பெயரோடு வந்து இருப்பார். சாதாரணமாக எல்லா பெருமாள் கோவிலும் பெருமாள் நெஞ்சுக்கிட்டு காட்சி தருவார். ஆனால் இங்கு மட்டும்தான் வந்து பெருமாள் இப்போ நீங்கள் இமேஜில் பார்க்குறீங்களே இந்த மாதிரி படுத்துக்கிட்டு காட்சி தருவார். மேலும் இங்கே இருக்கக்கூடிய தாயார் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரங்கநாயகி என்று அழைக்கப்படும். ஸ்ரீராமர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முடிசூடக்கூடிய விழாவிற்கு வருகை தந்த வீபபூஷனுக்கு ஸ்ரீ நாராயணனின் சிறிய சிலையை ராமர் வந்து பரிசளித்தார். அதை பெற்றுக்கொண்டு இலங்கைக்கு திரும்பக்கூடிய வழியில இறை வழிபாடு செய்ய விரும்பினான் விபூஷணன். இடையன் உருவில் இருந்த விநாயகரிடம் நாராயணனின் சிலையை கொடுத்து அதை எக்காரணம் கொண்டு கீழே வைக்கக்கூடாது என கூறி காவேரி நதி தீர்த்தற்கு சென்றான் விபூஷணன். அவன் வருவதற்கு நேரமானதால் அச்சிலையை கீழே வைத்து சென்று விட்டார் விநாயகர். பிறகு வந்த விபூஷணன் நாராயணனுடைய சிலை கீழே வைக்கப்பட்டிருப்பதை கண்டான். அச்சிலை மிகப்பெரிய அளவில் உருமாறியிருந்ததையும் கண்டான். அதை அகற்றுவதற்கு எவ்வளவோ வந்து முயற்சி செய்தான். அப்போது நாராயணன் அங்கு அசரீரியாக தான் இங்கேயே இருக்க விரும்புவதாக விபூஷணனிடம் கூறியிருக்கிறார். ஆனால் விபூஷனுக்கு வாக்களித்தது போல அவனது இலங்கை நாடு இருக்கக்கூடிய தெற்கு திசையை பார்த்தவாறு வீற்றிருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அக்காலகட்டத்தில் இப்பகுதியை ஆண்ட தர்மவர்ம சோழன் ரங்கநாதருக்கு ஆலயம் எழுப்பினான். சில காலங்களில் காவேரி நதியில் ஒரு மிகப்பெரிய வெள்ளமானது வந்தது. அக்கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆற்று மணல்ல முற்றிலும் வந்து புதைந்து போனது. பின்னளவில் ஆட்சிக்கு வந்த சோழ மன்னன் ஒருவன் ரங்கநாதருடைய கோவில் எங்கிருக்கிறது என்பதை தேடினான். இங்கு வந்தபோது ஆலய மணலில் புதைந்து போவதற்கு முன்பு வேதியர்கள் ஊதிய மந்திரங்களை அக்கோவில் வளாகத்திலிருந்து மரத்தில் வசித்த கிளி மீண்டும் மீண்டும் உச்சரித்து கொண்டதே இருந்தது.
அதாவது இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னா, அந்த அரசன் தேடிட்டு இருக்கும் போது மணல்ல புதைந்து போவதற்கு முன்பு வேதியர்கள்லாம் மந்திரம் ஊதி இருப்பாங்கல்ல, அதான் அந்த கோவில் வளாகத்துல மரத்துல வசித்திருந்த கிளி வந்து திரும்ப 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 உச்சரித்து கொண்டே இருந்திருக்கு. இதை வைத்து புதைந்த கோவில் இருக்கக்கூடிய இடத்தை வந்து அந்த மன்னன் ஈஸியாக கண்டுபிடித்து மீண்டும் சீரமைத்து கட்டினாரு. அதனால தான் இந்த மாதிரி கிளி சொல்லி இந்த கோவில் கட்டினதுனால கிளிசோழன் என அந்த சோழ மன்னன் ஒரு பெயரோடு அழைக்கப்பட்டிருக்கிறாரு. இப்படிதாங்க இந்த கோவிலானது உருவாயிருக்கு. இப்பேற்பட்ட ஸ்ரீரங்கத்தில் சொர்க்கவாசல் திறப்பு மிக பிரம்மாண்டமாக ஒவ்வொரு வருடமும் நடைபெறும். இந்த வருடமும் பிரம்மாண்டமாக நடைபெற்றது. அதனுடைய வீடியோ கிடைக்கும் போது கண்டிப்பாக எக்ஸ்க்ளூசிவாக நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுறேன். அதே போல் இந்த கோவிலுக்கு சிறப்பு என்னன்னு பார்க்கும்போது இது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோவில் என்று இந்த கோவிலானது சொல்லப்படுது. இதுதான் இந்த கோவிலுடைய பல சிறப்புகள் தன்னகத்தில் கொண்டிருக்கு என்று கூட சொல்லலாம். சோழர்கள், பாண்டியர்கள், அப்புறமேட்டு விஜயநகர பேரரசர்கள் என பல அரச வம்சங்கள் இக்கோவில் சீர் செய்யப்பட்டு கட்டப்பட்டிருப்பதாக கல்வெட்டுக்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல பதினாலாவது நூற்றாண்டுல டெல்லி சுல்தான்களால் இந்த ரங்கநாதர் கோவில் சூறையாடப்பட்டிருக்கு. பரப்பளவில் இந்திய அளவில் மிகப்பெரிய கோவில் ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவில் என்று குறிப்பிடப்படுது. இந்திய கோவில்களிலேயே மிக உயரமான இக்கோவிலுடைய கோபுரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அனைவரின் முயற்சியாலையும் கட்டி முடிக்கப்பட்டிருக்கு. வைணவர்களுடைய நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் முதன்மையான கோவில் இந்த கோவில் என்று சொல்லப்படுது. ஆழ்வார்கள் அனைவராலும் பாடல் பெற்ற கோவில் இக்கோவில் என்று சொல்லப்படுது. இக்கோவிலில் தான் ஆழ்வார்கள் ஒரு பெண்ணான ஆண்டாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அரங்கனுக்குள் ஐக்கியமானாள். அதாவது ஆண்டாள் பெருமாளுக்குள்ள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஐக்கியமானாங்க. இந்த கோவிலில் ஸ்ரீ ராமானுஜர் தமிழை முதன்மையாக கொண்டு கோவில் சம்பிரதாயங்களை கடைபிடிக்குமாறு செய்து நிர்வாகத்தை வந்து சீர் செய்திருக்கிறாரு. அதே சமயம் இந்த கோவிலில் இவரது திருவ இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பச்சை கற்பூரம் சாற்றி பாதுகாக்கப்படுது. அதாவது இந்த ராமானுஜருடைய அந்த உடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், திருவுடல் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக பச்சை கற்பூரம் சாத்தி அதே இந்த கோவிலில் தான் பாதுகாக்கப்படுது. இங்கு கம்பராமாயண மண்டபம் இருக்கு. இங்குதான் கம்பரால் கம்பராமாயணம் அரங்கேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது. மார்கழியில் வரக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி தினத்துல இந்த கோவிலில் சொர்க்கவாசல் திறக்கப்படுவது ரொம்ப சிறப்பான விழாவாக இருக்கும். இந்த வருடம் அது சனிக்கிழமை வந்தது ரொம்ப விசேஷமாக கருதப்படுது.
இங்கு நடைபெறக்கூடிய பகல் பத்து ராப்பத்து விழா சிறப்பாக கொண்டாடப்படும். இங்கு மட்டும் கிடையாதுங்க, பெருமாள் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே இந்த விழா கொண்டாடப்படும். இந்த கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே வந்து சிறப்பான அமைப்பை கொண்டிருக்கு. பாரம்பரியம் கலாச்சாரம் முக்கியத்துவம் கொண்ட இடமாகவும் அறிவிக்கப்படுது. இங்கு நடக்கக்கூடிய சொர்க்கவாசல் திறப்பு மிக பிரம்மாண்டமாக இருக்கும். அதை கண்டிப்பாக நான் வந்து அடுத்த வீடியோவில் வந்து எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் சொர்க்கவாசல் திறக்கிறதுடைய மெயின் இதை வந்து பார்த்துட்டோம். ஸோ இந்த வீடியோ பார்த்த அத்தனை பேருக்குமே திருப்பதி ஏழுமலையான கருவறையில் பார்த்த அந்த புண்ணியம் வந்து கிடைச்சிருக்கும். இந்த புண்ணியம் நீங்கள் மட்டும் பெற்றா எப்படி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பெறணும்ல. அதனால் இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இந்த வீடியோவை வந்து பார்க்கட்டும். அவங்களும் இந்த வீடியோ பார்த்து பெருமாளை பார்த்த புண்ணியத்தை வந்து அடைந்துட்டோம். மேலும் இதே போல் புதிய அதிசயமான நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக இதே போல் வேறொரு புதிய அப்டேட்டான தகவலோடு மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.